ஏ ஏண்ணா
இதே
எதுக்கு?
அந்
பரவாயில்ல, கதைங்க.
நாங்கள் கரியோக்கில் பாடினாலும் பாட்டு
கரை கரியோக்கி. ஏ
பாடு நீங்கள்.
ஓகே பாபா, இருங்க, சொல்லுங்க. அண்ணா, நீங்க எடுக்கிறீங்களா? அவரை மட்டும் அப்படி எங்களை சுத்த
அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம். பொற்பதி சமூக சேவை ஒன்றியம் பிரித்தானியா சார்பில் நடத்தி கொண்டிருக்கும் ஒன்று கூடலுக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்வதில் பிரித்தானியா ஒன்றிய நிர்வாகம் பெருமை அளிக்கின்றது. நேரம் இரண்டரை ஆகினபடியாக எல்லாரும் பசியாக இருக்கிறோம்னு நினைக்கிறோம். அந்த வகையில் எமது பொற்பதி கூழ் ரெடியாக உள்ளது. நாங்கள் அனைவரும் கூழினை உண்டு மகிழ்ந்து எமது தொடர்ச்சியான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுமாறு அனைவரையும் அன்பாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி. அனைவரும் கூழ் உண்டு மகிழுமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
அவர் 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 பாபா மைக்கு மைக். ஆ, இப்ப அண்ணா நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க. நீங்க அனௌன்ஸ், நீங்க நீங்க சொல்லுங்க.
பொற்பதி சமூக சேவை ஒன்றியத்தின் வருடாந்த ஒன்று கூடலில் உறவுகளின் சங்கமம் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே உறவுகள் ஒன்று கூடி தாயக முறைப்படி தயாரிக்கப்பட்ட கூழ் அங்கே தயாராக இருக்கின்றது. அனைவரும் அதனை உண்டு மகிழ்ந்து உறவுகள் இன்று ஒன்றாக சங்கமிக்கும் நாள் இதில்.
போட்டோவா வீடியோ போ, லைவ் போகுது. ஹாய் சொல்லுங்க.
அனைவரும் தமது கிராமம் முன்னேற பாடுபட்டுக் கொண்டிருக்கும் இந்த பொற்பதி மக்கள் இன்றைய நாளை இங்கு மிகவும் சந்தோஷமாக கழித்துக் கொண்டிருப்பது மிகவும் பார்ப்பதற்கு ஒரு மகிழ்ச்சியாக உள்ளது.
சே ஹாய். ஆ இங்க
உறவுகளுக்கு அங்கே சுட சுட கூழ் தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
பாபா இதை இதை பிடிங்க. வடிவா கை மறைக்காதீங்க.
இப்படி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி கிடக்கு இழுங்க.
மிகவும் சுவையான கூழ் அங்கே தயாரிக்கப்பட்டு பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ம- மற்ற மற்ற மாதிரி
அது மட்டுமல்ல, மதிய உணவும் அங்கே தயாராக உள்ளது. உறவுகள் மதிய உணவையும் உண்டு மகிழலாம் என்பதை உங்களுக்கு அன்போடு அறிய தருகின்றோம்.
அவனுக்கு ஒரு ரெண்டு பீஸா போட்டுட்டு அப்படியே மற்றதை கலந்து அடி விட்டா சரி. ரெண்டு கரண்டி
எங்கட ஊருக்கு வணக்கம் சொல்லுங்க.
மெயின் ஷெஃப் இதான் மெயின் ஷெஃப் தாங்கடா.
அ- அண்ணா வணக்கம் சொல்ல சொல்லுங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
சரி, எல்லாரும் அக்கா தான் முதல் எடுக்க வந்தா அப்புறம் ஸ்டாப் பண்ணது அது கொண்டு கொடுத்துட்டாட்டாப்பா.
யாருக்கு?
வேறு யார் போஸா?
செல்லண்ணா, நீங்க போய் பிள்ளைகளை ஏத்திட்டு வாங்க. குடிச்சிட்டு போப் போறீங்க.
நோ நோ, எங்களுக்கு பெறாதெல்லாம் சும்மா.
அடிக்கண்டா பாப்போம்.
கூழ் நல்லா வந்திருக்கு.
அடிக்கிற அடி பக்கம் தான். அண்ணா நீங்க போயிட்டு வர மாட்டீங்களா அண்ணா? நீங்க விளையாடுறீங்க நீங்க. சரி அண்ணா, போறதுக்கே போட்டி வாங்கிட்டு
அக்கா தம்பியாக்கள் சாப்பிடணும்னா சாப்பிடு.
கொத்து ரொட்டி, சிக்கன் பிரியாணி.
ரெண்டு அந்த அவர் அவர்
டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
What do you want?
யோசிக்கிறத பார்த்தா நல்லா இல்லையோ? நல்லா தான் வந்திருக்கு. நல்லா இருக்கு, பார்க்கவே தெரியுது. நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு. கூழ் கூழ் ஒரு ஆள் குடிக்கிறான். எப்படி இருக்கு? No comments. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எல்லாரும் ஓடுறா இருங்க. அவன் குடிச்சாதான் தெரியும்.
அண்ணாட கமெண்ட்ஸ் கேப்போம். யா யா
இங்க கண்ண கண்ண.
இல்ல வெயிட் பண்ணுங்க, நான் இங்க ஒரு ஆள் சீரியஸா குடிச்சு கொண்டு இருக்கேன். அண்ணா தான் எப்படி இருக்கு? நல்லா நைஸ்.
வாங்க எல்லாம் போட்டு ஆ சாப்பிடல.
எஸ்டின் அண்ணா, நீங்க சொல்லுங்க, எங்கட ஊர் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னத்தை சொல்ல, பொற்பது கூடு இருக்கல்ல, வேற லெவல்.
வேற லெவல் அண்ணா. பொற்பதிங்கள் அண்ணா சொன்ன உடனே பாருங்க, வியூஸ் கூடுது.
சரி, பரவாயில்ல.
ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் சேர்ந்து இருந்தானா கூழ் குடிப்பாங்களாம்.
உணவு உணவு தான் சொன்னது. எல்லாமே சூப்பரா இருக்கு சொல்லுங்க, கேட்க தேவையில்லை. ஓ.
இல்ல இல்ல, நல்ல திக்கா நல்லா இருக்கு பாருங்க பாக்க. குமாரண்ணா வாரார். ஐயோ அண்ணா, அண்ணா. வை, வை.